Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்டர் டேங்க்கும் அதுக்கப்புறம் செப்டிக் டேங்க்கும் வந்து வாஸ்துபடி எந்த இடத்துல அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாட்டர் டேங்க்கும் செப்டிக் டேங்க்கும் பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் வந்து அமைக்கக்கூடாது, எதிரெதிர் மூலைகளில் தான் வந்து அமைக்கணும். ஸோ அதை தான் வந்து இந்த வாஸ்து வந்து சொல்லுது. இப்போது நம்ம வந்து நாலு திசைகளில் நம்ம வடகிழக்கு மூலையை வந்து நம்ம ஈசானி மூலை அப்படின்னு சொல்கிறோம். இதே வந்து மேற்கு வடமேற்கு மூலையை வந்து வாயு மூலை அப்படின்னும், தென்கிழக்கு மூலையை வந்து அக்னி மூலை அப்படின்னும், தென்மேற்கு மூலையை குபேர மூலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மூலையில் என்னென்ன அமைப்புகள் வரலாம் அப்படிங்கிறத பொறுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த septic tank அப்படிங்கிறது வந்து இந்த வாயு மூலையில் தான் வந்து வரணும். ஸோ வாயு மூலையில் இந்த இடத்துல வந்து septic tank வர்றது தான் வந்து கரெக்டான பிளேஸ்ன்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து வாயு மூலையில் தான் எப்போவுமே வந்து பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே வந்து இந்த வாயு மூலையில் தான் வரும். ஸோ அப்போது இந்த இடத்துல வந்து நம்ம septic tank வந்து அமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கரெக்டான அமைப்பாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு இந்த இடத்துல அமைக்கிறதுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அக்னி மூலையில் இந்த இடத்துல வந்து septic tank வந்து அமைக்கலாம். ஸோ இது ரெண்டு தான் வந்து இருக்கிறதுலே வந்து கரெக்டான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா septic tank வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்றங்கிறது ஒரு சுகாதாரமாக இருக்காது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இடமே இல்லை, வீட்டுக்குள்ளே தான் அமைக்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம இந்த வாயு மூலையில் அமைக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து வீட்டுக்குள்ளே அமைக்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த வாட்டர் டேங்க் வாட்டர் டேங்க் வந்து எந்த இடத்துல அமைக்கலாம் அப்படின்னா இதை ஈசானி மூலையில் இந்த ரெண்டு சைடும் வந்து water tank வந்து நம்ம அமைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் வந்து water tank அமைக்கணும். மற்ற இடத்துல வந்து water tank வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து ப்ரிஃபர் பண்ணுறதே கிடையாது. இப்போ ஒரு வேளை வந்து நம்ம ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது, இல்லை வந்து வேறு இந்த சைடு ஃபேஸிங்கோ இல்லை இந்த சைடு ஃபேஸிங்கோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் water tank வந்து இந்த இந்த இடத்துல இதை அமைக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா இந்த குபேர மூலை இந்த சைடு இருக்கிறதுனா இந்த குபேர மூலையை விட்டு தள்ளி கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து நம்ம அமைக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து water tank வந்து நம்ம அமைக்கிறதுக்கு ஒரு கரெக்டான பிளேஸாக இருக்கும். பட் septic tank பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு இடத்த தவிர வேறு எங்கேயும் வந்து septic tank வந்து அமைக்கிறதுங்கிறது ஒரு கண்டிப்பாக வந்து நல்ல இடமா இருக்காது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிராஸில் வந்து இது வரக்கூடாது. இப்போ இதோட கிராஸ் இந்த சைடு ஒரு கிராஸ் இருக்கும், அதே மாதிரி இந்த சைடு கிராஸ் இருக்குது அப்படின்னா இந்த கிராஸு இந்த செப்டிக் டேங்கையோ இதையோ வந்து கிராஸ் பண்ணாத மாதிரி அமைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்குன்னா வாட்டர் டேங்க் வந்து இந்த இடத்துல அமைக்கலாம், அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அமைக்கலாம். ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நடுவில் வந்து வர்ற மாதிரி வந்து நம்ம அமைச்சிடக்கூடாது. ஸோ நடுவில் வருது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த மாதிரி வந்து என்ன கூடாது, இதை வந்து கிராஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வந்து நமக்கு அமைக்கக்கூடாது. ஸோ இது வந்து தவறு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போது நம்ம இங்கேயுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மூளைக்கோட்டில் வந்துடக்கூடாது. ஸோ இந்த சைடும் இந்த சைடும் வந்து இந்த மாதிரி தான் திரும்பி வரணுமே தவிர இது பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அக்னி மூலையை பொறுத்த வரைக்கும் இந்த சைடு கூட நம்ம மேக்ஸிமம் அமைக்கிறதுல இந்த சைடு தான் வந்து என்ன பண்ணுறோம், septic tank வந்து அமைக்கிறோம். இதே வந்து இந்த சைடு வாயு மூலைனா சிறப்பான ஒன்றா இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.